ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மணியை வந்து சந்தைக்கு போயிட்டு வந்திருக்காரு. சந்தைக்கு போயிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்கள். பச்சை பச்சை மிளகா, இஞ்சி, பாவக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு. அந்த அவரைக்காய் வந்து பச்சை அவரைக்காய். இது இந்த ப இது வந்து பச்சை நல்லா கருப்பு அவரைக்கான்னு சொல்லுவாங்க. அதே பாருங்கள், இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது பச்சை அவரைக்காய், அது கருப்பு அவரைக்காய். ரெண்டு அவரைக்காய் வேணுங்க. அப்புறம் புடலங்காய், அப்புறம் கருப்பு சொரக்காய், தேங்காய் மூணு காய் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. பரங்கிக்காய், பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்களா அதுதான். அப்புறம் புடலங்காய், பீக்கங்காய், அப்புறம் புதினா தழை, அப்புறம் சவு சவு, ஒரே ஒரு வாழைக்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் ப முருங்கைக்காய், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் புதி மல்லித்தழை, அப்புறம் இங்கே பாருங்க பார்த்திங்கன்னா இது தக்காளி, சிவப்பு தக்காளி தக்காளி. அப்புறம் இது வந்து நாலு கிலோ நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்கள். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் இது சம்பா வெங்காயம்னு சொல்லுவாங்க. இதுதான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு, டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறார் மணியாக ஓரளவுக்கு. உங்கள் வீட்டுக்காரர் என்னென்ன வாங்கிட்டு வருவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் மணியாக இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.